tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள பார்க்கலாம். 2025 தமிழ் புத்தாண்டு எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸ்ரீ மங்களகரமான விசுவாவசு வருஷத்திய வருட தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் 2025-26 வருட பிறப்பு 14/4/2025 சித்திரை திங்கள் 1 திங்கட்கிழமை அன்று வருகிறது. ஸ்ரீ விசுவாவசு வருஷத்திய புத்தாண்டு ஸ்ரீ குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு மணி 2:20 மணிக்கு மகர லக்னத்தில் சுவாதி சூரியன் ஓரையில் விசுவாவசு புத்தாண்டு பிறக்க உள்ளது. 2025 தமிழ் புத்தாண்டு 14/4/2025 திங்கட்கிழமை அன்று வருகிறது. நன்றி, வணக்கம்.